Savukku சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்ட நிலையில் நீதிபதிகள் இரண்டு பேரும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில் குட்டி, இந்த வழக்கு குறித்தான முழு விவரங்களையும் இரண்டு நீதிபதிகளும் என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை முழுமையாக விவரமாக சொல்லுங்கள்.
பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் Savukku Shankar பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக கூறி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவுக்கிடையே கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் வைத்திருந்ததாகவும் சில வழக்குகள் அவர் மீது பதிவு பெற்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் வந்து அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது Savukku Shankar இனி வருகாலங்களில் எப்படி செயல்பட இருக்கிறார் என்ற பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்வதற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்று இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது Savukku Shankar தரப்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு வந்து தமிழக அரசினுடைய காவல்துறை தரப்பில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய செயல்கள் நியாயப்படுத்தும் வகையில் அவர் அந்த பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. நீதிபதிகளும் ஏற்கனவே இந்த வழக்கில் வந்து முதல்வர் குறித்து ஒருமையில் பேசியதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீதிபதிகளும் நேற்று வந்து பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் வந்து இன்று பிற்பகலில் வந்து தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதிகள் தெரிவித்து சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வானது தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து இதற்கிடையே பத்திரிகையாளர் சந்தியா உள்ளிட்டோரும் அந்த இந்த வழக்கில் வந்து தங்களையும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த அனைத்து வழக்குகளையும் விசாரித்த நீதிபதி சவுக்கு சங்கருடைய தாயார் கமலா அவர்கள் தொடர்ந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கினார்கள். இரண்டு நீதிபதிகள் சுவாமிநாதன் அமர்வு மற்றும் பாலாஜி ஆகியோர் வந்து மாறுபட்ட தீர்ப்பை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். சுவாமிநாதன் குறிப்பாக அவருடைய தீர்ப்பில் வந்து யூடியூபர் Savukku Shankar மீது போடப்பட்ட அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து ரத்து செய்வதாக உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைத்த உத்தரவில் போதைப் பொருள் தொடர்பான வழக்கை குறிப்பிடவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் மனதை செலுத்தாமல் பிறப்பிக்கப்பட்ட ஒரு குண்டர் தடுப்பு சட்டமாகவே அந்த உத்தரவு பார்க்கப்படுவதாகவும் நீதிபதி சுவாமிநாதன் அதை குறிப்பிட்டு அந்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். இதே போல பாலாஜி அவருடைய உத்தரவில் வந்து ஆட்கொணர்வு மனுவை மனுவை விசாரித்த பிறகுதான் அந்த குண்டர் சட்டம் தொடர்பான வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று இருப்பதால் அரசு அது தொடர்பான பதிலை அளிப்பதற்கு அவகாசம் அளிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இருவேறு மாறுபட்ட தீர்ப்பு காரணமாக இந்த வழக்கானது மூன்றாவது நீதிபதியின் விசாரணைக்காக தலைமை நீதிபதி அமர்வுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி முடிவெடுத்து மூன்றாவது நீதிபதியின் விசாரணைக்காக இந்த வழக்கை வந்து மாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.